வணக்கம். என்னுடைய பெயர் Doctor Sam Praveen, Chairman for Social Justice for International Anti Crime Association. இந்த நேரத்தில் திரு சங்கர சுப்பிரமணியம் என்பவர் 72 வயது முதியவர் என்னோடு இருக்கிறார். இவருக்கு கடந்த 1.5 வருடங்களாக இவருடைய சொத்து 2.5 கோடி ரூபாய். அந்த 2.5 கோடி ரூபாய் சொத்தை தன்னுடைய சொந்த மகன் இவரிடமிருந்து அடித்து பிடுங்குவதற்காக இவர் மீது கொலைவெறி தாக்குதல், கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. இவரை வந்து அநியாயத்துக்கு அடிச்சு காயப்படுத்தி, அது 2023 5ஆம் வருஷத்துலேயே அந்த கேஸை போட்டாச்சு. அந்த பையன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தோம் விருகம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷன்ல. அதற்கு அந்த பையனிடம் 6 லட்ச ரூபாய் காசு வாங்கிட்டு இவர் மேல வழக்கு போடுவேன்னு இவரை மிரட்டி ஒரு வருடம் கழித்து இவர் அதுவும் சிஎம் செல்லு, கமிஷனர் ஆஃபீஸ்க்கு 6-7 தடவை நடையா நடந்தும் அத்தனை தடவை பெட்டிஷன் கொடுத்து கடைசியா 2023இல் நடந்த இன்சிடென்ட்டுக்கு 2024ல கேஸ் போடுறாங்க எஃப்ஐஆர். அதுவும் 5061 5061 ஃபைல் பண்ணதை அரெஸ்ட் பண்ணி உட்கார வைக்கணும். ஆனால் 2 தடவை எஃப்ஐஆர் விழுந்தும் 2 தடவை ஸ்டேஷன் பில்ல விட்டுருக்காங்க. அந்த ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர், அந்த காவல் ஆய்வாளர் சட்டத்தை மீறி லஞ்சம் வாங்கி இந்த அளவுக்கு ஒரு முதியவருக்கு இன்ன வரைக்கும் 1.5 வருஷமா தன்னுடைய வீட்டில் தங்க முடியாமல் ட்ரிப்ளிகேன்ல ஒரு சின்ன மேன்ஷன்ல வாடகை கொடுத்துட்டு தங்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு இவ்வளோ தூரம் இந்த ஒரு கொலை மிரட்டலும் இவ்வளோ பெரிய பிரச்சனைகளையும் கொடுத்துட்டு இருக்க பையன் ஒரு அதிமுக MLA காமராஜ் உடைய அடியாள், PA அடியாள் எல்லாமே பாடிகார்டு எல்லாமே அவர் தான். ஞானசேகர் என்கிற சேகர் என்கிற ஒரு தனிப்பட்ட கட்ட பஞ்சாயத்து செய்யும் அந்த விருகம்பாக்கத்தை சேர்ந்த நபரோடு சேர்ந்து கொண்டு இவர் மீது வழக்கம் போட்டு இவரையும் மிரட்டி இவரை கொலை செய்து விடுவேன் என்று இப்ப வரைக்கும் மிரட்டி அந்த ஏரியாக்குள்ளேயே அவர் வரவிடாம பண்ணிட்டு இவருடைய ப்ராப்பர்ட்டியும் ஆட்டை போட்டு உட்கார வச்சிருக்காங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இது மட்டும் இல்லாம மாங்காடு ஸ்டேஷன்லயும் இவர் மீது ஒரு ப்ராப்பர்ட்டியில கேஸுக்கு காசு கொடுக்கணும்னு சொல்லி மிரட்டி 2 லட்ச ரூபா செக் வாங்கன்னு பத்தாதுன்னு வேல்யூவே 2 லட்ச ரூபா தான், அதுக்கு 13 லட்ச ரூபா லஞ்சம் செக்கா வாங்கியிருக்கிறாங்க. மாங்காடு ஸ்டேஷனுடைய உதவி ஆய்வாளர் இப்ப கரண்ட்லி பூந்தமல்லி ஸ்டேஷனுடைய லா அண்ட் ஆர்டர் ஆய்வாளராக இருக்கார் அவர். ஸோ காவல்துறை லஞ்ச லாவண்யத்தில் திளைத்து கொண்டிருக்கிறது, நியாயம் வழங்கவில்லை. இந்த பெரியவருக்கு முதலமைச்சர்ல இருந்து எல்லார்கிட்டையும் அப்ரோச் பண்ணியாச்சு, இன்ன வரைக்கும் யாரும் எந்த ஒரு நியாயத்தை வழங்கப்படவில்லை. கடைசியா எங்கிட்ட வந்திருக்காரு. போராட்டத்தில் நாங்கள் இறங்கி கொண்டிருக்கிறோம், இறங்கி விட்டோம். எங்களை பொறுத்த வரைக்கும் இவருக்கு நியாயம் கிடைக்கவில்லை என்றால் அடுத்த கட்டமாக ஆர்ப்பாட்டத்தை முடிவு செய்வோம். நன்றி, வணக்கம்.